ஹே ஆய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி TNEB சம்மந்தமான ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது TNEBயில் இலவச விவசாய மின் இணைப்புக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்குது, எந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணால் சீக்கிரம் கிடைக்கும். இது வந்து நிறைய பேர் நம்ம நண்பர்களுக்கு ரெகுலர் ஃபாலோயர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். புதுசாக நிறைய பேர் இப்போ வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க, எந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணலாம், ஸ்கீம் எதனாச்சும் இருக்குங்களா, நிறைய பேர் சர்வீஸ் வாங்கியிருக்காங்களா, எங்களுக்கு எப்படி கொஞ்சம் அப்ரோச் பண்ணுறது சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ இருக்க போகிறது. ப்ளஸ் வந்து இலவச விவசாய மின் இணைப்பு எது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க, இப்போ வந்து ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே கொடுக்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை பற்றின ஒரு தகவலும் இந்த வீடியோ முழுக்க இருக்க பொழுது. ஸோ அதனால் நம்ம சேனலில் புதுசாக வரவங்க, புதுசாக வர விவசாய நண்பர்களாகட்டும், புதுசாக TNEB பற்றி தெரிஞ்சுக்கிற நண்பர்களாகட்டும், நம்ம சேனலில் TNEB சம்மந்தமான ரெகுலர் வீடியோஸ் டெய்லியும் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூடிய பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலுமே அந்த வீடியோக்கு லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். அதனால் நிறைய பேர் வீடியோ லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அவங்கெல்லாம் எல்லாமே பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் சர்வீஸும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இலவச விவசாய மின் இணைப்புக்கு புதுசாக பதிஞ்சு, அதாவது இன்றைக்கே பதிஞ்சு இன்றைக்கே நீங்கள் 118 ரூபா பணம் கட்டி இன்றைக்கே நீங்கள் சர்வீஸும் வாங்கிக்கலாம். அப்படியான திட்டங்கள் கூட இருக்குது. ஆனால் அதுக்கு நீங்கள் தட்கல் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்தில் 2.5 லட்ச ரூபா பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இலவச விவசாய மின் இணைப்பு வெறும் 118 ரூபா பணம் கட்டி குறுகிய காலத்தில் எப்படி வாங்க முடியும், எனக்கு தட்கல் தவிர வேறு ஏதாவது ஸ்கீம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறீங்க. தட்கலை தவிர வேறு ஏதாவது ஸ்கீம்னா GO 350, தாட்கோ, டாப்செட்கோ அப்படின்னு சொல்லிட்டு 3 ஸ்கீம் இருக்குது. அதை தவிர 25,000, 50,000 அப்படின்னு செல்ஃப் ஃபைனான்ஸ் ஸ்கீம் இருக்குது. இது எல்லாருக்குமே வந்து கட் ஆஃப் டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த கட் ஆஃப் டேட்டை பொறுத்த மட்டும் 25,000 50,000க்கு வந்து 2018 வரைக்கும் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டாங்க. அது நம்ம ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். புதுசாக இருக்கவங்களுக்கு சொல்லிடுறேன், 25,000 50,000ங்கிறது வந்து TNEBலேயே இலவச விவசாய மின் இணைப்புக்கு இருக்கிற ஒரு திட்டம். அந்த திட்டத்துக்கு 31/3/2018 வரைக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. நோட்டீஸ் வந்து கொடுத்துட்டாங்க மின் இணைப்பு கொடுக்க சொல்லி. ஸோ அதனால் நீங்கள் இலவச விவசாய மின் இணைப்புக்கு பதிவு பண்ணுறவங்க அடிஷ்னலாக ஒரு 500 ரூபா முன்பணம் கட்டுனீங்கன்னா, அதாவது 118 ரூபா பணம் இன்னைக்கு தேதி நீங்கள் ஆன்லைனில் பணம் கட்டுறீங்கன்னா உங்களுக்கு இலவச விவசாய மின் இணைப்புக்கு நார்மலுக்கு உள்ளே வந்துடுவீங்க. அதோடு சேர்த்து 500 ரூபாய் முன்பணம் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃப்லைன்லலாம் வந்து நீங்கள் 112 ரூபா பணம் கட்டி அக்னாலஜ்மெண்ட் கார்டு போட்டு கொடுத்துருவாங்க. அக்னாலஜ்மெண்ட் கார்டு வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு அங்கேயே நீங்கள் எந்த இடத்துல அக்னாலஜ்மெண்ட் கார்டு வாங்குனீங்களோ அங்கேயே நீங்கள் 500 ரூபா உங்களுக்கு 25,000 50,000 ஸ்கீமில் சேர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்தொகையாக கட்டி நீங்கள் சேர்ந்துக்கலாம். இதுதான் வந்து 25,000 50,000 செல்ஃப் ஃபைனான்ஸ் ஸ்கீம்ங்கிறது. அதாவது 25,000 50,000 உங்களுக்கு நோட்டீஸ் வந்து பிற்காலத்தில் உங்களுக்கு எஸ்டிமேட் போடும் பொழுது 50,000த்திற்குள்ளே வந்து 50,000மும் 50,000த்திற்கு மேலே எவ்வளோ தொகை வருதோ அந்த தொகையை வந்து கணக்கு பண்ணி உங்கள்கிட்ட பணம் வசூல் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் செல்ஃப் ஃபைனான்ஸ் ஸ்கீம்ங்கிறது. இதை தவிர GO 350, தாட்கோ, டாப்செட்கோ அப்படின்னு 3 ஸ்கீம் இருக்குது. GO 350 scheme அப்படிங்கிறது வந்து அந்த விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், கலப்பு திருமணம் பண்ணவங்க, ஊனமுற்றவர்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த ஸ்கீமில் பொதுவாக வந்து வந்துடும். அது வந்து வருஷத்துக்கு 350 சர்வீஸ் வந்து தருவாங்க. அதுவுமே வந்து சீனியாரிட்டி பிரகாரம் வந்து தர சொல்லிடுறாங்க. அதனால் நீங்கள் அதில் பதிவு பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வாங்கிக்கலாம். இதை தவிர எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து தனியாக எஸ்சி எஸ்டி மக்களுக்குன்னு சொல்லிட்டு தாட்கோன்னு ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்துலையுமே வந்து விரைவாக வாங்கிடலாம். நான் சொல்கிற இந்த எல்லா ஸ்கீமுமே GO 350, தாட்கோ, டாப்செட்கோ 3 வருஷத்துக்குள்ளே வாங்கிடலாம். இந்த GO 350ன்ற ஸ்கீம் வந்து மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தில் பதிவு பண்ணும் EBயில் தாட்கோங்கிறது வந்து தாட்கோனே ஒரு அலுவலகம் இருக்குது. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் எல்லா கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கும். அப்படி இல்லைன்னா தனியாக தாட்கோ அலுவலகம் இருக்கும், அங்கே போயிட்டு நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி டாப்செட்கோ சிறுபான்மை மக்கள் பிசி எம்பிசிக்கும் வந்து சிறுபான்மை மக்கள் பிசி எம்பிசின்னு சொல்லிட்டு ஒரு துறை இருக்குது. அந்த துறையில் போயிட்டு நீங்கள் பதிவு பண்ணி நீங்கள் இலவச விவசாய மின் இணைப்பை வாங்கிக்கலாம். இது எல்லாமே சீனியாரிட்டி பிரகாரம் நடக்கும். இது எல்லாருக்குமே இந்த ஸ்கீம் எல்லா ஸ்கீமுக்குமே தனித்தனி ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராவது கீழே இந்த ஸ்கீமை பற்றி டீட்டெயில்டாக வேணும்னு கேட்டிங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனலில் சர்ச் பண்ணாலுமே தெரியும். சப்போஸ் நிறைய பேர் இன்னும் ஒரு தடவை டீட்டெயில்டாக புதுசாக இப்போ என்ன நடைமுறை மாறி இருக்கா டீட்டெயில்டாக வேணும்னு கேட்டிங்கனாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் ஏதாவது சந்தேகம் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து கேட்கலாம். டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன். டெய்லியும் சேனலில் வீடியோ போடுறது எல்லாமே அதில் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் யூடியூப்பில் வரும், வராமல் போகும், என்ன வீடியோ போட்டிருக்குன்னு தெரியாமல் இருக்கும். டெலகிராம் சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு போடுற வீடியோவை லிங்க் கொடுத்துட்டேன், நீங்கள் தாராளமாக அதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் அந்த வீடியோக்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தொடர்ந்து ரெகுலராக எனக்கு தோன்ற விஷயங்களை, என்ன வந்து ஒரு இம்ப்ரெஸ் பண்ண விஷயங்களோ இல்லை வந்து எனக்கு வந்து ஆச்சரியமூட்ட விஷயங்களோ நம்ம சேனல் நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோக்களும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுடைய நேரங்களை அதாவது வந்து செல்ஃபோனுக்குன்னு உபயோகப்படுத்தும் பொழுது நீங்கள் வந்து இந்த நேரங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கலாம். நீங்கள் எல்லாரும் பாருங்கன்னு உங்களை யாருமே கட்டாயப்படுத்தலாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக என்கிட்ட கேட்டது என்ன கேட்டிருந்தீங்கன்னா, நிலம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. அதாவது 50 சென்ட் குறைந்தபட்சம் நிலம் இருக்கணும். 2 ஏக்கர் 3 ஏக்கர் ஒரே சர்வே நம்பரில் இருக்குன்னா நீங்கள் 2 சர்வீஸ் 3 சர்வீஸ் கூட வாங்கிக்கலாம். இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தோட்டக்கலை பற்றி நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை தனித்தனி வீடியோவாக மேக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். நம்ம சேனலில் 200 வீடியோக்களுக்கு மேலே TNEB சம்மந்தமான வீடியோக்கள் இருந்தும் உங்களுக்கு தொடர்ந்து சந்தேகம் வந்துட்டு இருக்கிறது, புது புது சப்ஸ்கிரைபர் உள்ளே வந்துட்டு இருக்கீங்கிறது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. அதனால் டெய்லியும் என்னால் என்னென்ன வீடியோக்கள் உங்களுக்கு மேக் பண்ணி போட முடியுமோ ட்ரை பண்ணுறேன். இன்னொரு இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாகவோ இல்லை TNEB video சம்மந்தமாகவோ இல்லை ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சம்மந்தமாகவோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களை, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.